Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி குட்டீஸ்க்கெலாம் ரொம்பவே ஃபேவரேட்டான பீஸா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பீஸா நார்மல் பீஸா மாதிரி இல்லாமல் ப்ரெட்லேயே செய்யலாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம ஒரு 4 ப்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பீஸாக்கு மைதா மாவு எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த ப்ரெட்டு அப்புறமா எக்கு இது இருந்தாலே போதுங்க. இப்போது ப்ரெட்டை கட் பண்ணதுக்கப்புறமா 3 முட்டை சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த முட்டையில் மட்டும்தான் உப்பு கலந்து நம்மளுக்கு சேர்க்க போகிறோம். அதனால் உப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை பீட் பண்ணோன்னே இந்த ப்ரெட்டு மேலே எல்லா ப்ரெட்டு மேலேயுமே முட்டை படுற மாதிரி நல்லா ஊற்றிக்கலாம். லேசாக மட்டும் அப்படியே மேலாப்பில் பிரட்டி விட்டுட்டு இப்போ நான் ஒரு ஃபேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை காய வச்சுக்கிறேன். இப்போ இந்த bread துண்டுகளை நம்ம அந்த ஃபேனில் போட்டுடலாம். நம்மளுக்கு பீஸாவோட அடி லேயர் இதுதாங்கிறதுனால நல்லா அந்த ப்ரெட்டை ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் அழகாக ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துடுங்க. மெதுவாக எடுத்து விடுங்க, இல்லைன்னா bread அப்படியே இதாயிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அடியில் மட்டும் வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் போதும், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிளேட்டை வச்சு அப்படியே திருப்பி விட்டுக்கிறேன். நம்ம கரண்டி வச்சு இதை திருப்ப முடியாது. இந்த மாதிரி திருப்பினோடனே நம்ம அந்த மேல் பக்கத்தில் பீஸா சாஸு இல்லைன்னா இந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப் ஏதோ நம்மளுக்கு வீட்டில் இருக்கிறத சேர்த்துக்கலாம். நான் இப்போ டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஆனியன் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ குடமிளகா சேர்த்தாச்சு. இதுக்கு நம்ம நல்லா cheese நிறையா சேர்த்துக்கலாங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி துருவின cheese சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்த்துக்கலாம். அப்புறமா paneer டோஸ்ட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சிக்கன் பீஸ் பொரிச்ச சிக்கன் இருந்தாலும் அதை கூட வைக்கலாம். நான் பன்னீரை டோஸ்ட் பண்ணி எடுத்துருந்தேன், அதையும் வச்சுட்டேன். இந்த paneer டோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேனில் எண்ணெய் ஊற்றி லைட்டாக மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. இது மட்டும் சேர்த்து மிளகுத்தூள் வேணால் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்க அதை கூட விரும்பி சாப்பிடுவாங்க, தனியாகவே எடுத்து சாப்பிடுவாங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பரான பீஸா ரெடி ஆயிடுச்சு, bread pizza. நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.